சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு, சிவலிங்கத்தை பூஜை செய்வதால் ஏற்படும் பலன்கள் என்ன? சிவலிங்கத்தை பூஜை செய்பவன் சித்தம் சுத்தமாகும், சித்த ரிஷிகளாகவே மாறுகிறான். சிவலிங்க பூஜை செய்பவன் முடிவில் சிவமாகவே ஆகிவிடுகிறான். சிவலிங்கத்தின் பிம்ம தரிசனம் கொலை செய்தவனின் பாவத்தை கூட போக்கும். சிவலிங்கத்தை நினைத்தாலும் தரிசித்தாலும் பூஜை செய்தாலும் சிங்கத்தை கண்டு மற்ற மிருகங்கள் தெரித்து ஓடுவது போல பாவங்கள் எல்லாம் ஓடிவிடும். இதனை பக்தியுடனோ பக்தியே இல்லாமலோ எதிர்பாராமலோ திடீரென பூஜை செய்ய நேர்ந்தாலும் முக்தி என்பது நிச்சயம் உண்டு. சிவ பூஜை செய்பவனுக்கு என்றும் யமபயம் இல்லை. சந்தனம், புஷ்பம், தீபம், தூபம், நைவேத்தியம், வேள்விகள் செய்து இந்த பூஜையினை செய்பவர்கள் சிவலோகத்தில் ஆனந்த காலம் வாழ்வார்கள். பாவங்கள் செய்தவர்கள் கூட சிவலிங்க பூஜையினால் சிவகதி அடைகிறார்கள். பக்தியோடு செய்பவர்கள் முக்தி அடைகிறார்கள். சிவலிங்கத்தை பூஜை செய்தால் அக்னிஹோத்திரமும் கோ தானமும் செய்த பலன் நமக்கு கிடைக்கும். அஸ்வமேத யாகம் 1000 செய்தாலும் ஒரு நாள் சிவலிங்கத்தை பூஜை செய்த பலனுக்கு ஈடாகாது. சிவராத்திரி வேளையில் லிங்கோற்பவ காலத்தில் சிவலிங்கத்தை பூஜை செய்தால் 12 கோடி சிவலிங்கங்களை 12 கல்ப காலம் பூஜை செய்த பலன் ஒரே நாளில் கிடைக்கும். காம குரோதம் உள்ள மனிதன் கூட சிவலிங்க பூஜையினால் முக்தி பெறுவான். தீர்த்த யாத்திரையோ யாகமோ செய்யாமலேயே சிவலிங்க பூஜையினால் முக்தி அடைவான். சிவலிங்கத்தை அபிஷேகம் செய்த தீர்த்தத்தாலேயே சர்வ புண்ணிய தீர்த்தத்தில் ஸ்நானம் செய்த பலன் நமக்கு கிடைக்கும். பல புண்ணிய தீர்த்த தேவதைகள் சிவலிங்கத்தின் சூட்சமமாயிருந்து அருள் பாலிக்கின்றனர். ருத்ர பாராயணம் செய்து கொண்டே சிவலிங்க பூஜை செய்பவன் சிவகதி அடைகிறான். சிவலிங்கம் இருக்கும் இடத்தில் சமஸ்த லோகங்களும் சமஸ்த தேவதைகளும் இருப்பதாக ஐதீகம். பஞ்சகவ்யம் ஏன் சாப்பிட வேண்டும்? சிவலிங்க தீர்த்தமே போதுமே, நம் உள்ளும் புறமும் சுத்தமாக. அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. இன்னும் சிவபெருமானை பற்றி தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.